என்று சொல்லக்கூடிய இரண்டு கண் நேத்திரம் தெரியாதவர்.
ஆமா.
வாங்க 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 எல்லாரும்.
தமையார் திருநாட்டினர்.
கோவலம் பாரதம் நடக்குது.
ஆமா.
ஆமா, திருநாட்டினர் பிறந்தார். அதன் பிறகு இது அவர் பிறக்கவும் இருக்கக்கூடிய அம்பாரியை ஆனதை சேரவும் சேர்ந்த உடனே அது என்ன செய்தது?
ஆமா. மிருகம். சேரவும். ஆமா. என்ன செய்தது?
நல்லாலே சொல்லக்கூடிய துணியை போட்டுக் கொண்டு வந்தது.
ஆமா. ஆமா.
போட்டுக் கொண்டு வருவதா அங்க பொழுதோடு வந்தவன் பாண்டு.
வருவோம். பாண்டி.
பாண்டு மகாராஜன் பார்த்தது. அம்பை ஆனது என்ன செய்தது?
ஆமா. என்ன செய்தது?
மறுபடியும் அந்த முனிவரானவர் நம்ம சேர வருகிறார் என்று தோழி பெண்ணை அழைத்து இது இந்த முனிவரோடு சேர வேண்டும் நினைத்தது.
வருகிறார் என்று. அழைத்து. ஆமா. ஆமாங்க.
அது அந்த தோழியானவர் ஒரு மகா முனிவரானவர் நம்மை சேர வருகிறார் என்று எந்த ஒரு மனித எந்த ஒரு அச்சம் இல்லாமல் சேர்ந்தது.
வருகிறாரே. ஆமாங்க. உண்மை.
சேர்ந்த உடனே அதில் முனிவராக பிறந்தவர் அது நானே ஆகும்.
அடடே,
இது முதலாக பிறந்தவன் திருநாட்டு மகிமர் ஒன்று, பாண்டமகா ராஜன் இரண்டு, மூன்றாவதாக இது தோழிக்கு பிறந்தவன் இந்த விதுரமன்னன்.
ஆமா. மகிழ். ரெண்டு. பிறந்தவன். விதுர மன்னனுக்கே.
மறுபடியும்
விதுர மன்னன்.
இந்த விதுரமன்னன் பிறந்தவன் அல்லவா?
ஆமா.
நல்ல இது தமிழ்நாடு அரசாட்சி இருக்கவும் அந்த அரசாட்சியின் மூலமாக
கோவலம் பாரதங்க. சுபத்திரை மாலையீடு.
அவங்க கதையா இருக்குது.
ஆமாண்டா.
எங்கெங்கேயோ போய் சட்டத்துல இருக்க சந்து புந்து இந்து இடுக்கு எங்கெங்க போய் வந்து பாரு இது.
எது?
ஆ,
நீ தான் வாத்தியார் புள்ள.
நம்ம எது கிடக்குறோம்
நம்ம சொல்லாதடா, நீ
சரி, நானு எது கிடக்குறேன்?
நீ ஏன் கேக்குற?
அப்படியாக நான் பிறந்தேன் அல்லவா? யாருக்கு பிறந்தேன்? தோழிக்கு பிறந்தேன். அது என்று என்னோட நாமமோ விதுரராஜன்.
விதுரராஜன்.
ஆனால் நான் என்ன எப்படி
வந்த விளக்கம்.
ஆனா ஒருவருக்கு நிகரல்ல இல்ல. ஒருவருக்கு நிகரில்ல. ஒரு பொய் சொல்ல.
ஐயா.
ஆனா ஒருவருக்கு நிகர் இல்ல. இந்த உலகம் ஒரு பொய் சொல்ல. அவர் சொல்ல. அப்படியாக ஐ, படம் பார்த்தவன்.
வாயா.
சொல்லையா.
அப்படி இருந்தாலும் நான் பிறந்து
வீடியோ எடுக்க.
ஆமாய்யா.
நல்ல முறையில் இருக்கவும் இந்த அத்திமா நகரத்திலே நமக்காக எப்படியா சமையல் இருந்தாலும் சமையலும் ஆட்சிப்படுத்தி இருந்து நேரத்தில் என் சிறிய எது?
இருக்கவும். ஆமா. நமக்காக. ஆமாய்யா. ஆமா. நேரத்தில்.
சிறிய தமிழாக வரக்கூடியவர் பாண்டவாக ராஜனவன் எது?
ஆமா. ராஜன்.
இருக்கார். அவர் இறந்த உடனே அவருக்கு பிள்ளைகளோ ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள்.
ஐயோ, ராஜா யார் யாருங்க?
அது யார் என்றால் தர்மர் ஒன்று, பீமன் இரண்டு, அர்ஜுனன் மூன்று, நகுல சகாதேவர் ஐந்து.
யாருங்க? ஒன்று, ரெண்டு, மூன்று, ஐந்து பேர்கள்.
ஐந்து பேர்கள் பிறக்கவும் அவர்கள் கானகத்தில் பிறந்தார்கள்.
ஆமா. பிறந்தார்கள்.
நாட்டிலே பிறந்தவர்கள் துரா துரைகள்.
ஆமா. ஆமா.
எது?
துராதுரைகள்.
101 பேர்கள்.
நூத்தி துரியமர்கள்.
துரியன் முதல் விகர்ணன் வரை 100 ஆண்மக்கள், ஒப்பற்ற தங்கை துச்சடை.
ஆமா. ஆண் மக்கள். தங்கை. துச்சடை.
அப்படி பிறந்து ஏனென்றா எது சொல்ல வேண்டானா இந்த துரியோதன் முதல் விகர்ணன் இருக்காங்க பத்தியா?
ஆ. ஆமாங்க. ஆ. ஆமா ஐயா.
துரியோதன் முதல் விகர்ணன் வரைக்கும் துறைகள்.
ஆ. ஆமா.
ஆனால் அவர்களிடத்தில் நமக்கு மரியாதை இருக்காது.
ஆ. உங்களுக்கு மரியாதை இருக்காது.
மரியாதை இருக்காது.
உண்மைதாங்க.
ஐவா ராஜாக்களிடத்திலே சிறிய தந்தை என்று மரியாதை இருக்கும்.
ஆ. என்று ஆமா ஐயா.
எப்படியா?
ஆஹா.
அது ஏனென்றால் நான் பிறந்தது யாருக்கு பிறந்தேன்?
ஏய். யாருக்கிட்ட?
யாருக்கு பிறந்தேன்?
யாருக்கு பிறந்தீங்க?
கோழிகளுக்காக பிறந்தேன்.
ஆமா.
கோழிமார் எத்தனை பேர் இருக்கவும் அதனால் மரியாதை இருக்காது.
ஆ. ஆ. உண்மைதானே?
அதனால் வேண்டி எது எனக்கு தெரிந்த வரைக்கும் வில்வித்தையும் அனைத்தையும் கற்று தெரிந்தேன்.
ஆ. ஆ. தெரிஞ்ச வரைக்கும். ஆ. கட்டி தெரிஞ்சு.
இந்த சத்தியமான நகரத்திற்கு யாதொரு குறைவராமல் நான் ஆட்சி பீடத்தில் தமிழ் இருக்கவும் அவருக்கு துணை வந்தனாக நான் இருந்து நல் முறையோடு ஆட்சியாளர் நடைபெற்று வருகிறது.
ஆமாங்க. இல்லாமல் இருக்கவும். ஆமாங்க. ஆ. ஆ. ஆட்சி செஞ்சு வரங்க.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் ஆ.
அப்படி இருந்தாலும் இது வந்திருப்பது விதுர மகாராஜன் தெரிஞ்ச விஷயம்.
ஆ. விதுர மகாராஜன் என்று தெரிஞ்ச விஷயம்.
அமரட ஒடியா
ஆ. தசராஜ சிங்கமே சேவித்து வாங்கும் தங்கமே. மகாராஜ், என் பாதத்தில் இந்த காவலாகப்பட்டவன்
மந்திரியார். ஆ
பிரதர் தமிழ் அனுப்புங்க பிரதர்,
ஓட்டோட்டமா ஓடி வந்து உன் பாதத்திலே
ஓடி வந்து ஆ
இங்கிலீஷ் தெரியாது.
மலர்பாதம் செய்தேன் சுவாமி.
ஆ ஆட பாதமாதை தான் பணிந்த பாசமுள்ள
உலகில் எங்க நாடு?
பாரு உலகில் எந்த ஆளாரோ பாரு எந்த
ஆமா.
என் வாதத்தை சேவித்தபடியால் என்றென்றைக்கும் சுப சேமமாக வாழ்ந்திருப்பாய் அப்படி இருந்தாலும் ஆ ஆமா.
ஆஹா. ஆமா. கண்ணியமானேன் வந்த விளக்கம் விதுர மகாராஜன் என்று தெரிஞ்ச விஷயம். சபை நாடி எதுக்கு வந்தாங்க வழங்கிட்டு சொல்லுங்க.
ம் ஆ ஆழத்தக்கதோ ரெண்டு ரெண்டும் தக்கதோ ரெண்டு ரெண்டும் தராசு ஒருவர் கண்டு மிக்க கட்டு மென்மையுள்ளோர் ஒருவருக்கு
ஸ்டாண்ட் இல்லடா,
ஆழப்பக்கு முறைய கணத்தை
லைவ்.
கை அணிவோர் விலகும் கடவுள் உன் சஞ்சலம் போற்றி போற்றி. வந்தது யார்?
வாங்க ஐயா.
எப்படியா?
ஆ.
இது எப்பேற்பட்ட நகரம்?
நல்லாயிரம்.
எப்படியா?
கோவலம்.
சென்னை நகரத்திலே ஒரு மரியாதைக்கூடிய கோவலம் நகரம்.
ஆ. ஆமாய்யா.
கோவலம் நகரத்திலே குடியோடு இருக்கக்கூடிய எங்கள் அம்மாள் ஆதிபரா சக்தியின் உருவாகக்கூடிய ஏகத்திலே பிறந்த ஏகஜானியம்மன் உங்களுடைய பொற்பாதம் உலகத்துக்கும் மற்றும் அண்ணனா உலகக்கூடிய யாரு பாதத்திற்கும் மற்றும் இஷ்டகுல தேவக்கூடிய சாட்சாதி முருகப் பெருமான் அத்தனை மற்றும் அனைத்து தெய்வத்திற்கும் ஊர் பொதுமக்கள் எங்களால் உபயோகம் செய்து தீர்த்து வரக்கூடிய நாட்டார் அனைவருக்கும் கடா மதாச்சாரர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் அடியவன் சிறியவன் போன்று
ஆ. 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 ஆ, ஆமா. பிறந்த. ஆமா. கமலக்கம். ஆ. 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 தங்கை. ஆமா. ஆ. முருகப்பெருமான். லட்சுமி. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. அனைவருக்கும். ஆமா. ஆ. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
நமது கம்பெனியானது இது நல்லாளம் சேர்ந்த நன்னாளத்தை சேர்ந்த கீழ் சிவரி நன்னகரம்.
ஆ. நல்லா கரெக்டா. ஆமா.
நன்னகத்திலே குடியிருக்கிய யாரு?
ஆ. ஆ.
ஸ்ரீ பாரத மாதா நாடக சபா.
ஓம் பாரத மாதா நாடக சபா.
நாடக சபாவிற்கு பேராசான விளக்கூடியவர் ஆருய தமையன் யாரு?
ஆமா ஐயா. ஆ. ரமேஷ். ஆ.
ராமகிருஷ்ணன் நாடக ஆசிரியர்
பா ராமகிருஷ்ணன் நாடக போகல்.
பாரத புகழ் ஐயாவோட தெரிவிக்கும் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து நாடக ஆசான்களுக்கும் அடியவன் சிறியவன் ஒன்றும் சிறிய சிறந்தாக்கி வணக்கம்.
ஆ. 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 ஆசான்களுக்கு. ஆமாங்க. ஏய், வணக்கங்க, வணக்கங்க.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே அது யார் என்று
இருந்தாலும் ஆ. ஆ,
இது நாள் முதல் கொண்டு இந்த சிறிய தந்தை வர வேண்டும் என்று எது என் பெரியானால் பெற்றெடுத்த பிள்ளை பாட்சா துரியோதனன் இது நாள் முதற்கொண்டு என்னை காண வர வேண்டும் என்று ஒரு நாள் தினம் கொண்டு கூட அழைத்தது கிடையாது.
ஆமா. ஆமாங்க. சிறுதந்தை பிள்ளை. ஆ, அழைப்பு. ஆமாங்க. ஆ.
அது ஏன் என்னை இறைச்சியின் பெற்றெடுத்த மைந்தன் என்று இதுவாக பேசினார்.
ஆமாங்க. ஆ. ஆ. ஆமா. ஆ. உண்மைதான்.
அதனால் இன்றைய தினத்திலே மகனானவன் சிறிய தந்தை.
ஆ. ஆ. அழைப்பு.
ஆனா இதுவரைக்கும் என்ன சிறிய தந்தை என்று சொன்னதே கிடையாது, சொன்னதே கிடையாது.
ஆ. எதுக்குமே வேலை இல்லை. உண்மை.
பார்த்தா கூட கோபமாகவும் அவதூறாகவும் பேசுவான்.
ஆ. ஆமா. ஆமா.
இந்த நேரத்திலே மரியாதை கொடுத்து சிறிய தந்தை வர வேண்டும் என்று
ஆ. ஆமா.
வாங்க வாங்க கோவளம்
அழைத்திருக்கிறேன்.
அழைப்பு
பாரதம்.
அது ஏதென்று தெரியவில்லை.
இன்று அஞ்சாவது இரவு
தெரியவில்லை. ஆ.
வந்திருக்கிறேன் என்று மகளிடத்தை
ஆமாங்க.
சுபத்திரை மாலையீடு.
உரைத்து வா, பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
ஆ. ஐயா மகாராஜா.
என்னடா போன என்னாச்சு?
ஆ, வந்துட்டாருங்க.
வந்துட்டான் வந்தாலே வந்தாலும் வந்தாங்கடா.
ஆ. ஆ, ஏங்க ஒரு மரியாதை கொடுங்க.
ஏய், அவனுக்கு என்னடா மரியாதை?
ஏங்க ஏங்க சொல்லுங்க.
யாருக்கு இன்னைக்கு மரியாதை கொடுப்பேன்? எனக்குல
ஆ.
ஸ்டாண்ட் இருந்தால் லைவ் போடணும், லைவ் ஓடுங்க.
நம்ம நினைத்த காரியம் ஏன்னா
ஆ, கை கொடுக்கணும். ஆ.
ஸ்டாண்ட் இருந்தால் போடுங்க.
காரியம் நடக்க கழுத பிடிக்கலாம்.
வச்சில்லையா? இல்லைடா, வீட்டில் இருக்குதுடா.
ஆமாமா, காரியம் சாதி போய் கேட்கறேன்.
ஏங்க நமக்கு காரியம் ஒன்றும் அவனோட அவசரம்.
கைமதியாடா இல்லாத விடுவாங்க.
என்ன காரியம் மொத்தம்
ஏ நல்லது சுபகாரியா, ஏ சுபகாரியா.
காரியம் ஒரு பேதி சொன்னா நல்லா அழுத்து சொல்றோம். காரியம் நமக்கு காரியம் காரியம்.
இதுல துயில்ல பாடுவார் பாரு, விக்ரம் பாட்டு.
ஏடா இப்ப காரியம் நாட்டியம் தானே, வர நாட்டியம் தானே காரியம்.
ஏய், நம்ம ஒரு வேலை ஆகும்னா கழுதை பிடிக்கலாம்.
அப்படியே போட்டாரு, அப்படியே கண்ணு கலங்குனாங்க.
என்ன பண்றது?
காலை குடிலாம்.
நீங்க உங்களால பிடிக்கிற நிலைமை வந்து போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
யாரு கேளு, பணிவா போகணும்.
ஆ, அப்பதான்
பணிவு பணிவு. சித்தப்பா
மகனே துரியோதனா,
அம்மையே தருமே.
வாழ்த்துங்கம்மா.
தந்தையே தருமே. தந்தையே
மகனே துரியோதனா.
உன் பெரியப்பா பெற்றெடுத்த செல்வம் துரை துரியோதனன் வணக்கம்பா.
ஏண்டா உன் பெரியண்ணன் பெற்றெடுத்த துரியோதனன் வணக்கம்ப்பா.
ஏ பர்றா. ஆ ஆமா. ஐயோ, எவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்குறாரு உனக்கு அவரு.
ஏங்க உங்க புள்ளைய மரியாதை குடுக்க நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
டேய், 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 ஏலாமா?
ஓடு.
டேய், அது கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை யூஸ் ஆகும்.
இதனால் முதற்கொண்டு என்னை அப்பா என்று அழைத்தது கிடையாது.
ஆ உண்மைதான்.
ஆனா இந்த தினத்துல அப்பா என்று அழைத்திருக்கிறான்.
ஆ இது எவ்வளவு ஒரு ஆஹா ஆமா ஐயா.
மனசிற்கு மகிழ்ச்சியாக உள்ளது. அதனால வாழ்த்துவோம்.
ஆ உண்மைதான் ராஜா.
அட மகனே வாழ்கவா.
துயில்னு நினைக்கிறேன். ஐய்,
என்னாலும்
நாளைக்கு என்ன நாடகம்? துயில் துயில் நாளைக்கு கோவளம் கிராமத்துல.
மகனே வாழ்கவா. அட மகனே வாழ்கவா. என்னாலும் மகனே துரியோதனா, என் வாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் இதை போன்று முடிவற்று நல்ல முறையோடு மனித எந்த ஒரு சூதுவாது எதை செல்லாமல் நல்ல முறையோடு வாழ்க என்று மகனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏண்டா டேய், டேய்,
வா வா வா, கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்.
இவன் தான் நம்மளை வாழ்த்துறது.
ஆ
இவர் வாழ்த்துல நம்ம நல்லா இருக்க மாட்டோமா?
நாசமாக தான் போக போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை தெரியும், பாடி கிளம்பிடும்.
ஏச்சே, ஓடிப்போ.
எத்தனை நாள் காத்து மூத்த பையன் போதும்.
சரி, நான் பண்றது அதெல்லாம் ஒண்ணு ஆண்டவன் விதி எழுத்தான்.
பண்றது
ஆ ஆ
சித்தப்பா,
மகனே,
தப்பா
மகனே துரியோதனா.
இன்று தினத்தை உன் அழைத்த சமாச்சாரம் எனக்கு
ஆமா, என்னை எதற்காக அழைத்த அதை கேட்கவா? எனப்பா என்னை அழைத்தாய் துரியவாணி,
ஏப்பா என்ன நினைப்பா?
துரியமுவா என்னப்பா என்ன அழைத்தா?
ஏப்பா என்னை அழைத்தாய் துரியவாணி, ஏப்பா என்னை அழைத்தாய்.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க. வரேன் வரேன். லைவ் ஓடு லைவ் ஓடு.
ஓடுது.
விதுர மன்னனை ராஜ சபைக்கு இந்த தினத்திலே
Live, live, live.
முதற்கொண்டு நீ அழைத்ததே கிடையாது.
இல்ல, இல்ல.
இந்த தினத்திலே என்னை அழைத்த விதத்தை அது யாதென்று உரைத்தால் தந்தையானவர் மன மகிழ்ச்சியோடு நினைப்பேன்.
ஆமா. உண்மை. கொடிறாரு.
இவர்தாங்க எங்க எடைப்பட்டு வாத்தியார்.
நான் சொல்லுவேன்.
ஆ, வர்றா.
மவன் முருகுறான்.
ஐயா, சின்ன பசங்க மாதிரி என்ன குறையிறா? கேட்க வேண்டிய கேள்வியை கேளு.
எப்படி சொல்றது? வெக்கமா இருக்குது.
அது உனக்கா? எத்தனை ஊர் தாலியா திருப்பியும்.
சித்தப்பா, நேற்று தினத்துல தம்பி ரொம்ப அர்ஜுனா.
ஆமா. ஆமா.
தம்பி, தம்பி.
நம்ம தம்பி.
ஆ, சொல்லுங்க.
நம்ம தம்பி.
சும்மா விடக்கூடாது. எவ்வளவு பிறந்த பசங்க ஞாயிற்றுக்கிழமை தீர்த்து கட்டிடலாம்.
சித்தப்பா.
மகனே.
தம்பி இல்ல?
ஆமா.
தம்பி இல்ல.
தம்பி இல்ல.
ஏய், என் தம்பிடா அவன். அர்ஜுனன். அவன் நேற்று தினத்துல பாஞ்சாலி பட்டணத்திலே வளையாவில வளைத்து
நேற்று தினத்திலே
ஹலோ ராம்.
முடித்தான் திரௌபதி.
திருமணம் முடித்தான் திரௌபதி.
தமிழ்ல அனுப்புங்களேன்.
இந்த உலகோருக்கு அனைவருக்கும் அறியும். அந்த திரௌபதி திருமணம் முடித்தவன் காண்டீபன் அர்ஜுனன் என்று தெரியும்.
ஹலோ ராம்.
அவன் சின்ன பையன்.
சின்னவன்.
ஆமா.
தமிழ்ல அனுப்புங்க பிரதர்.
கல்யாணம் பண்ணிட்டான்.
ஆ.
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பெருமை.
ஹலோ, வாங்க.
பேசுவாங்க.
அந்த இழி சொல்லுக்கும் பழுப்பு சொல்லுக்கும் நம்ம ஆளா நிக்கலாமா?
ஆளா நிக்க கூடாதா?
நிக்க கூடாதா?
நிக்க கூடாது.
அதனால எனக்கு கல்யாணம் ஆகணும்.
அதனால அதானே, நான் பொண்ணு பார்த்து வரேன், நான் பார்த்து வரேன். நீ எல்லாம் போய் பார்த்து வரேன்.
இங்க வாயா, இங்க வாயா.
நீ எங்க போய் யாருடைய ஒண்ணு நீ பொண்ணு இல்லைன்ற பாரு.
அது எங்கேயும் தேட வேணாம்.
நான் பார்த்தாச்சு.
அடடா.
நீ போய் பொண்ணு கேட்டு பரியும் தான் போட்டு வரணும்.
ஆ, வா.
பொண்ணையெல்லாம் பார்த்து முடித்து அதன் பிறகு என்னை அழைத்திருக்கிறார். நான் எதற்கு செல்ல வேண்டும்?
அப்பாவை அனுப்பலாம்னு பார்த்தேன்.
ஆமா.
அப்பாவை அனுப்பலாம்னா அவருக்கு கண்ணு தெரியாது.
தெரியாதா?
அவர் எப்ப போய் எப்ப வந்து பொண்ணு பார்த்து பரிவு போட்டு கல்யாணம் பண்றது?
ஆமா.
அதனால சிறிய தந்தையே, நீ எனக்கு அப்பா தான்.
ஆமா. ஆமா. நானும் உனக்கு அப்பா தான்.
ஆமா, ஆமா.
அப்பா, நீ அப்பான்னு கூப்பிடும் போது தான்.
என்ன பண்றது? நம்ம தலையெழுத்து.
எப்பா?
மகனே துரியோதனா.
அதனால
ஹாய், ஹாய் நண்பா, வாங்க.
ஆ.
எங்க திருமணம் போய் பொண்ணு பார்த்து வர?
எங்க போலாம்?
மணமகள் இருக்கும்படியான, பலராம சக்கரவர்த்தி மகளா இருக்கும்படியான பானுமதியை எனக்காக பெண் கேட்டு பரிய பாவனை மாத்திட்டு வந்து.
ஆமா. இருக்கக்கூடிய
அப்புறமேட்டு போடுறேங்க லைவ். Thank you.